Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, how to save money for daughter's marriage, money saving டிப்ஸும் அதோட gold saving tips பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வீடு கட்டும்போதும் இன்னொன்று அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. லைஃப் டைமில் ஒரு வாட்டி தான் அந்த சந்தோஷம் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த சந்தோஷம் கிடைக்கும் போது அவங்களுக்கு கஷ்டமும் இருக்கும். ஆனால் அந்த கஷ்டம் அவங்களுக்கு பெருசாக தெரியாது. அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுற அந்த சந்தோஷம் தான் அவங்களுக்கு பெருசாக தெரியும் இல்லையா எல்லாருக்குமே. நம்ம பொண்ணுக்காக நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம பண்ணும்போது அது கோல்டாக வாங்கி தருவோம். அப்படி இல்லைன்னா மணியாக தருவோம். இப்போ மணியாக தந்தோம் அப்படின்னா
அந்த மணி நீ இருக்காது, செலவு தான் ஆக போகுது.
நமக்கு பொண்ணுக்கு செய்கிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது லேண்டாக வாங்கி தரலாம், இன்னொன்று கோல்டாக சேமிக்கலாம். நம்ம அதுக்கு நமக்கு காசு தேவை. அதுக்கு நம்ம எப்படி சேமிக்கிறோம், எப்படியெல்லாம் பண்ணுறோன்றதை உங்கள் வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போது ஃபஸ்ட்டு வருஷம் நீங்கள் ஒரு 2 லட்ச ரூபாய் சேமிக்கிறீங்க. அது எப்படி ஒரு சிட்டு போட்டு சேமிக்கிறீங்க, ஒரு ஆர்டி போட்டு சேமிக்கிறீங்க, எப்படியோ ஒரு வருஷத்தில் ஒரு 2 லட்ச ரூபாய் சேமிக்கிறீங்க. அந்த அமௌண்ட் அப்படியே தான் இருக்க போகுது. இன்னொரு வருஷம் இன்னொரு 2 லட்ச ரூபாய் சேமிக்க போகிறீங்க, அது 2 லட்சம், 4 லட்சம் ஆகுது. அந்த 4 லட்ச ரூபாய் நீங்கள் எதுலையாச்சும் இன்ட்ரெஸ்ட்டாக வரணும் அப்படின்ட்டு மணியாக எடுத்துகிட்டு போயிட்டு அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போட்டு வைக்கிறீங்க. எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடைச்சிரும்? ஒரு 5 ரூபா அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். இதுக்கு ஒரு 5000 ரூபாய் நமக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அதனால நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா நம்ம பொண்ணுக்கு நம்ம கல்யாணம் பண்ண தரும்போது நம்ம 25 சவரமாச்சு போடணும்னு மினிமம் ஆசைப்படுவோம். 4 லட்ச ரூபாய்க்கு நமக்கு இன்ட்ரெஸ்ட் வருது ஒரு 10 வருஷத்துக்கு அப்படின்னாலும் அது லாபம் கிடைக்காது. அந்த 10 வருஷம் கழிச்சு அந்த இன்ட்ரெஸ்ட் கொடுத்தவங்க நம்ம கிட்ட அந்த காசை திரும்பி தருவாங்களான்றது அது கிடையாது. அந்த அமௌண்ட்டுக்கு நமக்கு ரொம்ப கம்மியான இன்ட்ரெஸ்ட் தான் தருவாங்க. வெளியே கொடுத்தாலும் வராது. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நாங்கள் ஒரு 5 லட்ச ரூபாய் எங்கள் கல்யாணத்துக்காக வெளியே கொடுத்து வச்சிருந்தோம். அந்த 5 லட்ச ரூபாய் அப்படின்றது எங்களுக்கு இன்ட்ரெஸ்டோட வரும் அப்படின்னு நினச்சா அந்த அமௌண்ட்டே வருமான்றது டவுட் ஆச்சு. அந்த மாதிரி தான் நம்ம ஒரு அமௌண்ட்டாக சேமிக்கிறோம், வேற ஒருத்தவங்க கிட்ட கொடுக்குறோம், நம்ம பொண்ணுக்காக கல்யாணம் பண்ணுறோம், அந்த டைமில் அந்த அமௌண்ட் நம்ம கிட்ட வருமா அப்படின்னு கேட்டால் அது கண்டிப்பாக நிச்சயமாக அது டவுட்டான ஒரு விஷயம்தான். மணியை எப்படி சேமிக்கணும் நம்ம கல்யாண டைமில், இன்னொன்று கோல்டு எந்த டைமில் சேமிக்கணும், காசை எந்த டைமில் சேமிக்கணுன்றதை உங்களுக்கு டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். மணி எந்த டைமில் சேமிக்கணும், கோல்டை எந்த டைமில் சேமிக்கணும். இப்போ 2024 நம்ம 1 கிராம் கோல்டு ரேட் எவ்வளோ இருக்குது? 5805 ரூபாய் இருக்குது. இதுவே ஒரு 10 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா 8000 ரூபாய் கிட்டத்தட்ட இருக்கும். அதிகமாயிட்டே தான் போகும். கோல்டு ரேட் எப்பவுமே கம்மி ஆகாது நமக்கு தெரிஞ்ச வரைக்கும், சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து கோல்டாக தான் சேமிக்க ஆரம்பிக்கணும். கல்யாணத்துக்கு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மணியாக சேமிக்கலாம். இப்போதைக்கு நம்ம கோல்டாக சேமிக்கணும். கோல்டாக சேமிக்கணும் அப்படின்னா இப்போ ஒரு ஏல சீட்டு போடுறீங்க அப்படின்னா 1 லட்ச ரூபாய் கிடைக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் கோல்டு காயினா கோல்டு பிஸ்கெட்டாக வாங்கி வச்சுக்கலாம். இப்போ ஆர்டி போடுறீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் கிடைக்குதா, அந்த அமௌண்ட்ல நீங்கள் ஒன்று கோல்டு காயினா கோல்டு பிஸ்கெட்டாக வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா அந்த டைம்ல டிசைனும் மாடலும் பிடிக்காம போகலாம் அவங்களுக்கு. மூணாவதா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மூணாவதா கோல்டு ஸ்கீம் போட்டுடணும். கோல்டு ஸ்கீம் போட்டு கோல்டு ஆர்னமெண்ட்ஸாக எடுக்கணும். ஏன் சொல்கிறேன், செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம கோல்டு ஆர்னமெண்ட்ஸாக எடுத்துக்கலாம். அப்போது நம்ம இந்த டிசைன் அவங்களுக்கு பிடிக்குமா இல்லையான்றது கவலை கிடையாது. இது வந்து அவங்களுக்கு ஃபியூச்சருக்கு தேவையான ஆர்னமெண்ட்ஸை தான் நம்ம கொடுக்க போகிறோம். இது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இப்போ இருக்கிற டிசைனில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் வந்து போடுறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா கூட அவங்க ஃபியூச்சருக்கு ஹெல்ப் ஆகுற மாதிரி இந்த ஆர்னமெண்ட்ஸ் கண்டிப்பாக உங்கள் கையில் இருக்கும். இப்போதைக்கு நீங்கள் வாங்க வேண்டியது கோல்டு பிஸ்கெட்டாகவும் கோல்டு காயின்ஸாகவும் இந்த மாதிரி கோல்டு ஸ்கீம் போட்டு ஒரு நகை ஆர்னமெண்ட்ஸாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம மூணு விஷயத்தையும் நம்ம இந்த அச்சிட்டு போடுறோமா, ஆர்டி போடுறோமா, கோல்டு ஸ்கீம், இந்த மூணு விஷயத்தையும் நம்ம எடுத்து ஒரு கோல்டு காயின், பிஸ்கெட்டு, ஆர்னமெண்ட்ஸாக நம்ம எடுத்து வைக்க போகிறோம். மாதிரி நம்ம சேர்த்து வச்சோம்னா கண்டிப்பாக ஒரு 25 சவரத்துக்குள்ளே நம்ம சேர்த்து வச்சிடலாம். இப்போ மேரேஜ் ஆக போகுது, ஒரு லாஸ்ட் 3 இயர்ஸ் நமக்கு பேலன்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம இருக்கிற மிடில் கிளாஸ் சுச்சுவேஷனுக்கு கண்டிப்பாக கடன் வாங்காமல் நம்ம வந்து ஒரு கல்யாணம் பண்ணுறதுன்றது ஒரு கஷ்டமான விஷயம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி சேமிச்சோம் அப்படின்னா கல்யாண டைமில் கடன் வாங்குறது ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ லாஸ்ட் 3 வருஷம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொண்ணுக்காக ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி காசு சேமிக்க ஆரம்பிச்சிடுறோம் கல்யாணத்துக்காக. 3 வருஷம் நம்ம கோல்டாக சேமிக்கிறத விட காசாக சேமிக்கலாம். ஏன்னா நமக்கு கல்யாண டைமுக்கு காசு தேவைப்படும். அந்த டைமில் நம்ம கடன் வாங்குறதை விட்டுட்டு முன்னாடியே நம்ம ஆர்னமெண்ட்ஸு, கோல்டு காயினாக, பிஸ்கெட்டாக வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா அதில் நம்ம நகை செஞ்சு போட்டுக்கலாம். இந்த 3 வருஷம், கடைசி 3 வருஷம்ன்றது பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்காக அமௌண்ட்டாக பணமாக சேமிக்க ஆரம்பிக்கணும். பணமாக சேமிச்சாதான் நம்ம வந்து கல்யாணம் பண்ணும்போது ஒரு மண்டபம் எடுத்து பண்ணுறோமோ ஏதோ நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிக்கோங்க, கோவிலில் பண்ணுறோமோ அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம சேமிச்ச அமௌண்ட்டே போதும். நம்ம பொண்ணுக்காக கல்யாணம் பண்ணும்போது அந்த அமௌண்ட் வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக அமையும். உங்கள் பாப்பாக்கு வந்து 1 வயசு இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன். உங்கள் பொண்ணுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி டைம்லேயே இந்த SSYயும் SSC செல்வ மகள் சேமிப்பு திட்டம் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 15 வருஷத்துக்கு நம்ம கட்டுவோம். ஆனால் அது எப்போ நமக்கு மெச்சூரிட்டி ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொண்ணுக்கு 21 வயசு ஆகும்போது மெச்சூரிட்டி ஆகும். அப்போ அந்த அமௌண்ட் வந்து இப்போ 1 லட்ச ரூபான்றது அப்போ நமக்கு ஒரு 5 லட்ச ரூபாய் 6 லட்ச ரூபாய் கிடைக்குது அப்படின்னா சும்மா கிடையாது இல்லையா? நமக்கு இருக்கிறதுலையே போஸ்ட் ஆஃபீஸில் கவர்மெண்ட் அதிகமாக வட்டி தர ஒரு ஸ்கீம்னா அது செல்வ மகள் சேமிப்பு திட்டம் தான். நீங்கள் இந்த மாதிரி போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா நாளைக்கு ஃபியூச்சரில் நம்ம பொண்ணுக்கு கிடைக்கும் போது நம்ம கல்யாணம் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக அமையும். அமௌண்ட்டை எடுத்து நம்ம ஒரு நகையாக வாங்கி வச்சுக்கலாம், அவங்க கல்யாணத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம என்ன பண்ணோம், நம்ம பொண்ணுக்கு 1 வயசு இருக்கும் போதே நம்ம மந்த்லி கோல்டு ஸ்கீம் பண்ணிடணும். கோல்டு ஸ்கீம் போட்டோம் அப்படின்னா வருஷத்துக்கு 11 கிராம் வாங்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு 20 வருஷமும் 11 கிராம் 11 கிராம் 11 கிராம் வாங்குறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு எவ்வளோ கிராம் சேர்ந்துருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷத்துக்குள்ள, ஒரு வயசுல ஆரம்பிக்கிறது 20 வருஷத்துக்குள்ள வருஷம் வருஷம் 11 கிராம் ஆரம்பிக்கிறோம் சேமிக்கிறோம் அப்படின்னா 200 கிராம் சேமிச்சுட்டு இருப்போம். மொத்தம் 25 sovereign. நம்ம 25 sovereign நம்ம பொண்ணுக்காக நம்ம ரொம்ப கஷ்டப்படாம நம்ம சேவிங்ஸை எதையும் குறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம சேவிங்ஸ்ல இருந்து இது ஒரு ஸ்கீமா நம்ம ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளால 25 சவரன்ன்றது ஈஸியாக வாங்கிட முடியும். வருஷத்துக்கு நம்ம எவ்வளோ சேமிக்க போறோம், 5000 ரூபாய் சேமிச்சு மந்த்லி கோல்டு ஸ்கீம் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா 11 கிராம் தான் ஆகும். 11 கிராம்ன்றது 200 கிராம் ஆகுது. மொத்தம் 25 சவரனா நமக்கு மாறுது.
லாஸ்ட் 3 வருஷம் நம்ம இந்த மாதிரி பணமாக தான் நம்ம சேமிக்கணும், புரியுதுங்களா? அதுக்கு முன்னாடி வரையும் நம்ம என்ன பண்ணணும், எல்லாமே ஒரு நகையாக மட்டும்தான் சேமிக்க ஆரம்பிக்கணும். அது வரையும் நம்ம கோல்டு ஸ்கீம்லேருந்து நகையாக போட்டு சேமிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பணமாக சேமிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம பொண்ணு கல்யாணம் பண்ணும்போது நம்ம ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல. நம்ம நகையாகவும் எடுத்து வச்ச மாதிரி இருக்கும், பணமாகவும் சேமித்த மாதிரி இருக்கும். இப்போ உங்கள் பொண்ணுக்கு ஒரு 10 வயசு 15 வயசு அப்படின்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட மாதிரி இருக்கும். 15 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம சேமிக்கிற அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு நகையாக இருந்தாலும் சரி, அது ரொம்ப லேட்டாக ஆகலை. இப்போத்துலேருந்து சேமிக்க ஆரம்பிக்க. இப்போ 5000 ரூபாய் போடுறோம் அப்படின்னா இப்போத்துலேருந்து ஒரு 15,000 ரூபாய் சீட்டு கட்ட வேண்டியதாக இருக்கும். இவ்வளோ கஷ்டப்பட தேவையில்லை. நம்ம பொண்ணுக்கு இப்போ தான் 5 வயசு ஆகுது அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்கீமாக போட்டு ஆரம்பிச்சிருங்க. நம்ம நகையாக எடுத்து வச்சிடலாம். ஒரு செல்வ மகள் சேமிப்பு திட்டம் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நமக்கு பணமாக வரும். ஸ்கீமில் ஜாயின் பண்ணோம், நகை கிடைக்குது. இன்னொரு அக்கௌண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா பணமாக கிடைக்கிது. இந்த மாதிரி நம்ம முன்னாடியே கொஞ்சம் யோசித்து செயல்பட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த டைமில் கல்யாணம் பண்ணுற டைமில் கஷ்டமே தெரியாமல் நமக்கு ஈஸியாக வந்து எல்லா செலவும் முடிஞ்சிரும். பொண்ணுக்கு பணமாக தரோம் அப்படின்னா அந்த பணம்ன்றது 2 நாளில் முடிஞ்சிரும். இதுவே ஒரு நகையாக தரோம் அப்படின்னா அவள் கஷ்டமாக இருக்கும்போது கூட அதை வந்து அவள் சமாளிச்சுப்பா. இப்போ படிச்சிருந்தான்னு நினச்சிக்கோங்களேன், நீங்கள் படிக்க வச்சிட்டீங்க, பொண்ணுக்கு 2 முக்கியமான விஷயம் நீங்கள் தரீங்கன்னா, ஒன்று படிப்பு, இன்னொன்று நகையாக தரீங்க. அந்த படிப்புன்றது வந்து அவள் ஃப்யூச்சரில் ஏதாச்சும் கஷ்டம் வருது நாளைக்கு அப்படின்னாலும் அந்த படிப்பு அவளுக்கு கை கொடுக்கும் இல்லையா? அதனால நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஃபர்ஸ்ட் பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி படிக்க வைங்க. இன்னொன்று, உங்கள் பொண்ணுக்காக ஒரு காசை தரீங்க அப்படின்னாலும் தர தேவையில்ல. நீங்கள் வந்து அவங்களுக்கு படிப்பு கொடுத்தாலே போதும், அது மிச்சத்தை அவங்களே சம்பாதிச்சுப்பாங்க. நீங்கள் நகையாக போடணும் ஆசைப்படுறீங்க உங்கள் பொண்ணுக்கு அப்படின்னா நீங்கள் இப்பத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நீங்கள் பணமாக தரீங்க அப்படின்னா உங்கள் பொண்ணுக்காக அந்த பணம்ன்றது 5 நாளில் முடிஞ்சிடும். இதுவே நகையாக தரீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்கள் பொண்ணுக்கிட்ட தான் இருக்க போகுது. அது உங்கள் பொண்ணுக்காக தான் யூஸ் ஆகும். உங்கள் பொண்ணு வீடோ ஏதோ கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு இந்த நகைலாம் கூட ஹெல்ப்ஃபுல்லாக அமையும். நீங்கள் வந்து பணமாக தரதை விட நகையாக சேமித்து அவங்களுக்கு தாங்க. அவங்க ஃப்யூச்சரில் அது பல மடங்கு உயர்ந்து தான் இருக்கும். நகையை பொறுத்த வரையும் ரேட் எப்பவுமே ஹையாக தான் இருக்கும், கம்மி ஆகாது. பணமாக இருந்தால் 2 நாளில் முடிஞ்சிடும். நகையாக இருந்தால் பல வருஷம் ஆனாலும் உங்கள் பொண்ணு கையில் இருக்கும். அதனால் நீங்கள் கோல்டாகவே சேமித்து தாங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கோல்டு ஸ்கீம் பொறுத்த வரையும் நம்ம மந்த்லி 5000 போட்டால் போதும், நமக்கு 25 sovereign வரையும் நம்ம சேமிக்கலாம். இல்லை நம்ம பாப்பா இருக்கா அப்படின்னா ஒரு செல்வ மகள் சேமிப்பு திட்டமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு 21 வயசு ஆகும்போது நமக்கு ஒரு பல்கான அமௌண்ட்டாக நமக்கு கிடைக்கும். அது அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் பொண்ணு மேரேஜுக்கு லாஸ்ட் ஒரு 3 வருஷம் பணமாக சேமிக்க ஆரம்பிங்க. அதுக்கு முன்னாடி வரையும் கோல்டு ஸ்கீமாக சரி, கோல்டு காயின்ஸாக சரி, கோல்டு பிஸ்கெட்டாக நீங்கள் சேமிச்சுக்கோங்க.
பட்ஜெட்ல எந்த காம்ப்ரமைஸும் பண்ண தேவையில்ல. இந்த மாதிரி நீங்க பண்ணீங்க அப்படின்னா லாஸ்ட் கொஞ்சம் வருஷம் கஷ்டப்படுறதுக்கு இந்த மாதிரி நம்ம கஷ்டப்படலாம். ஏன்னா நம்ம கல்யாணம் பண்ணும்போது நம்ம அப்பா அம்மா நம்ம கண்ணு முன்னாடி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு தெரியும். எங்க அப்பாலாம் காசு இல்லாம கல்யாண பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு கூட நடந்து போயிருக்காங்க. அந்த சுச்சுவேஷன் கூட எங்களுக்கு இருந்திருக்கு. அதனால உங்களுக்கு என்ன டைம்ல எந்த சுச்சுவேஷன் வரும் அப்படின்னு தெரியாது. அதனால் நீங்க யாராச்சும் பார்க்கறதா இருந்தா இந்த மாதிரி உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி நீங்க சீக்கிரமா சேமிக்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி சேமிச்சோம் அப்படின்னா நம்ம பொண்ணுக்காக ஒரு 25 சவரன் சேமிக்கிறது நமக்கு அவ்வளோ கஷ்டமா தெரியாது. ஒரு 10 லட்ச ரூபாய் வரையும் கூட நம்ம சேமிக்கலாம். என்னோட ஃப்ரெண்டோட அம்மா வந்து அவங்களுக்கு கோல்டு ஸ்கீம் பத்தி தெரியாது. அவங்க வந்து ஏலச்சீட்டு அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. அவங்க 2011 அப்படின்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல வந்து 2.5 லட்ச ரூபாய் ஏலச்சீட்டு போட்டு அவங்க 2 பொண்ணு அவங்களுக்காக, ஒரு பொண்ணுக்கு 12 சவரன், இன்னொரு பொண்ணுக்கு 12 சவரன் 2011லயே அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க 2 பொண்ணுக்காக அவங்க கஷ்டப்பட்டு செஞ்சாங்க. அவங்க என்ன வேலை பார்த்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்டட தொழில் இருக்கு இல்லையா, அங்க மேல தளம் போடுவாங்க இல்லையா, அந்த தளத்தை போடுவாங்க. அவங்களுக்கு 2 மணி நேரம் வேலை தான், ஆனா ரொம்ப கஷ்டமான வேலை. ஆனா அவங்களுக்கு 5000 ரூபாய் கிடைக்குமா. வாரத்துல 5 நாள் தான் போவாங்களா, 5000 ரூபாய் கிடைக்குமா. ஒரு நாளுக்கு 1000 ரூபாய் தருவாங்களாம். அந்த அமௌண்ட்டை தான் அவங்க வந்து ஏலச்சீட்டா போட்டு அவங்க 2 பொண்ணுக்காகவும் அந்த அமௌண்ட்டை சேமிச்சு இப்போ ஒரு பொண்ணுக்கு 12 சவரமும் இன்னொரு 12 பொண்ணுக்கு 12 சவரமும் இப்போ 10 லட்ச ரூபாய் அமௌண்ட்டா சேமிச்சிருக்காங்க. அதை வேற யார்கிட்டயும் வட்டிக்கு கொடுக்கல. அவங்க அவங்க அண்ணன் கிட்ட மட்டும் ஒரு 3 லட்ச ரூபாய் வட்டிக்கா கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க அண்ணன்றது அவங்களுக்கு திரும்பி தந்துருவாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல அவங்க கொடுத்துருக்காங்க. மிச்ச எல்லா அமௌண்ட்டும் அவங்க சேமிக்கிறாங்க. 2025ல அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்றதுக்காக தான் இத்தனை வருஷம் அவங்க சேமிச்சிருக்காங்க. அம்மாவால இவ்வளோ யோசிக்க முடியுது பாருங்க. அதுக்கு தான் சொல்றேன், நீங்க இப்பத்துல இருந்து உங்க பொண்ணுக்காக சேமிச்சிங்க அப்படின்னா உங்களாலையும் சீக்கிரமா 25 சவரன் நகை சேமிச்சிட முடியும். ஒரு கல்யாணத்துக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடியே உங்களால அமௌண்ட்டாவும் சேமிச்சு வச்சிட்டீங்க அப்படின்னா பொண்ணு கல்யாணத்துக்காக நீங்க ரொம்ப கஷ்டப்பட அவசியம் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஹெல்ப்ஃபுல்லா இருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.